சனி பகவான் கெடுக்கக்கூடியதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் கெடுக்கக்கூடியவர் கிடையாது, கொடுக்கக்கூடியவர் தான். அவர் மாதிரி எந்த கடவுளும் கொடுக்க முடியாது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாசா ஜெய் ஸ்ரீனிவாசா. ஸ்ரீராமஜெயம். ககத்வஜாய வித்மஹே கட்கஸ்ஸாய திமஹே தன்னாமந்த பிரசோதயாத். 2023 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை மாலை சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். மீனராசி அன்பர்களே, நீங்கள் இந்த 2 வருட காலங்கள் நிதானமாக செயல்பட வேண்டும், முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். எந்த தொழில் தொடங்கினாலும் பயபக்தோடு இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த ராசிக்கு, மீன ராசிக்கு 12ஆம் இடம் சனி பகவானும், ஜென்மத்தில் ராசியில் ராகு பகவானும், 2ஆம் இடம் குரு பகவானும், 7ஆம் இடம் கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். இந்த விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் சுப செலவுகள் சொல்லுவோம். செலவுகள் வரும், அந்த செலவுகள் சுப செலவுகள் சொல்லும். ஆனால் அந்த சுப செலவுன்றது என்ன விஷயம்னா, உங்கள் வீட்டில் பையன் இருக்கலாம், பெண் இருக்கலாம், கல்யாணங்கள் ஏற்படும். அந்த கல்யாணத்துக்கு சில ரூபாய்கள் இருந்தாலும் கடன் வாங்கி செலவுக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதுதான் நாங்கள் சுப செலவுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இடம் வாங்கலாம், இடம் வாங்கினாலும் சுப செலவு தான். அதே மாதிரி வீடு கட்டினாலும் அதுவும் சுப செலவு தான் சொல்லுவோம். கடனாய் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலையும், கடன் வாங்கி வீடு கட்டுறதும், கடன் வாங்கி இடம் வாங்கிறதும், கடன் வாங்கி வண்டி வாங்கிறதும், கடன் வாங்கி கார் வாங்கிறதும், கடன் வாங்கி பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணுறதும், இதெல்லாம் சுப செலவுகள் தான். இதுதான் நாங்கள் கடனாக விரயஸ்தானம்னு சொல்லுவோம். வருமானம் வரும், வந்தாலும் அது செலவாயிட்டே இருக்கும். அதுதான் விரயஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த விசேஷங்கள் இப்போது உங்களுக்கு நடக்க காத்துட்டுருக்கு. அதனால் இந்த நான் சொன்னதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். அதை பயபக்தோடு செய்துவாங்க, நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இடம் இருந்தால் வீடு கட்டுங்க, வீடு கட்டி முடிச்சிடுங்க. இல்லைன்னா கடன் ஆகும். அந்த கடன் வீடு கட்டி முடிங்க. வீட்டு மேலே கடன் இருந்தால் அது நல்ல செலவாக அமையும். அதே மாதிரி இடம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிடுங்க, அது நல்ல செலவாக முடியும். அதனால் இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் கடனாகக்கூடிய சூழ்நிலை தள்ளப்படுவீங்க. மீனராசி வியாபார நண்பர்களே, இப்போது உங்களுக்கு விரயஸ்தானம் சொல்வோம். 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு இப்போதைக்கு கடனால் விசேஷங்களோட வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக கடை வைக்கிறதோ, இருக்கிற கடையை அபிவிருத்தி பண்ணுறதோ, இந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு காத்துட்டுருக்கு. அதை பயபக்தோடு செய்துன்னு வாங்க. எங்கே போனால் லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி செய்யுங்க. அந்த மாதிரி செய்யும்போது அதுக்குண்டான பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி விரேசன்னு சொல்லுவோம். ஒரு ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை. கவனமாக இருந்தால் தான் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிடையே சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படும். அதை வந்து பேசி தீர்த்துன்னு நல்ல மாதிரி முடிச்சுன்னு வந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மீனராசி சினிமாத்துறை நண்பர்களே, இருக்கிற தொழில் அப்படி நடத்தின்னு போங்க. அகலக்கால வைக்க வேண்டாம். அகலக்கால வச்சா விசேஷங்கள் சிறப்பாக இல்லை, உங்களுக்கு நேரங்கள் சிறப்பாக இல்லை. ஆகையினால அகலக்கால வைக்காமல் இருங்கோ. இருக்க தொழிலை அப்படியே நடத்தின்னு போங்க, நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் கொஞ்சம் எண்ணங்கள் தேவை, உங்களுக்கும் எண்ணங்கள் தேவை. உங்கள் ஆரோக்கியத்தில் எண்ணங்கள் தேவை. கவனத்தோடு இருந்தால் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அதனால் கவனமாக இருங்க. மனைவி கிட்ட கவனமாக இருங்க. மனைவி கிட்ட மனம் விட்டு பேசுங்க, அப்போ தான் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். எப்பவுமே மனசஞ்சலோடு இருந்தாவே ஆரோக்கியம் குறையும். அது நிறைய பேர் தெரியாமல் இருக்குது, இது வரைக்கும் தெரியாமல் இருக்காங்க நிறைய பேர். மனசை விட்டு பேசுங்க, சஞ்சலம் இல்லாமல் இருங்க, அப்போ தான் ஆரோக்கியம் இருக்கும். மீனராசி பெண்களே, நீங்கள் தான் வீட்டின் கண்கள் சொல்லுவாங்க, பெண்கள் தான் வீட்டின் கண்கள் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கண்ணுங்கருத்துமாக இருக்கணும். விரேசன்னு சொல்லுவோம். அதனால் கண்ணுங்கருத்துமாக இருக்கணும். கணவன் சம்பாதிச்சு கொண்டாந்து கொடுக்கக்கூடிய பணத்தில் கவனத்துடன் செலவு செய்யுங்க, சிக்கனமாக இருங்க, அப்போ தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மீனராசி மாணவ செல்வங்களே, உங்களுக்கு விரேசன்னு சொல்லுவோம். சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், எதுலையுமே நாட்டம் இருக்காது, சைலண்டாக இருப்போம்னு தோணும். அதை விட்டுடுங்க தயவு செஞ்சு. சனி பகவானையும் ஆஞ்சநேய பகவான் பிரார்த்தனை பண்ணிட்டே வாங்க. உங்கள் குலதெய்வங்களை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். இல்லைன்னா படிப்பில் முன்னேற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் கண்ணுங்கருத்துமாக படிங்க, படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கை மேன்மேலும் சிறப்படைய பகவான் பிரார்த்தித்து கொண்டு அருமையில் AKV Ramar மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.